ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அவர் சேனல் வெறும் ரெண்டு சொட்டு மட்டும் போதுங்க நம்ம பாத்ரூமில் இந்த மாதிரி தெளிச்சு விட்டாவே போதும் அழுக்கு கரை இந்த மாதிரி எதுவுமே ஒட்டவே ஓட்டாது எவ்வளோ வருஷம் ஆனாலும் சரி நம்ம பாத்ரூமே பார்க்கறதுக்கு பல பலனும் இருக்கும் இப்போ வச்சு பாத்ரூமா அப்படின்னு நம்ம வீட்டுக்கு வர்றவங்க நம்மக்கிட்டே கேட்பாங்க நம்ம அதிக நேரம் செலவு பண்ணி நம்ம வீட்டையோ நம்ம பாத்ரூமையோ சுத்தமாக வச்சுருக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம் ஆனால் நம்ம இதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தேக்க வேண்டியிருக்கும் ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே கிடையாதுங்க ரொம்ப ரொம்ப ஈஸியா ரொம்ப எளிமையாக கொஞ்சம் கூட காசு செலவு பண்ணாம நம்ம வீட்டையும் நம்ம பாத்ரூமையும் நல்ல பளபளன்னு வச்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போறோம் ரொம்பவே சூப்பராக வேலை செய்யக்கூடிய இந்த அருமையான டிப்ஸை எப்படி நம்ம பண்றது அப்படின்னு பார்க்கலாமாங்க வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா டவ்வோட கண்டிஷ்னர் தான் நிறைய பேர் டவ் ஷாம்பு கூட யூஸ் பண்ணுவாங்க இதுக்காக நம்ம எந்த ஷாம்பு கண்டிஷ்னர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் கண்டிஷ்னர் இருந்ததுன்னா கண்டிஷ்னர் யூஸ் பண்ணலாம் கண்டிஷ்னர் நாம் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதையே நான் உங்களுக்கு சொல்கிறேன் சப்போஸ் உங்ககிட்ட கண்டிஷ்னர் இல்லை அப்படின்னா நார்மல் ஷாம்பு எந்த பிராண்டு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அதில் ஒரு கால் ஸ்பூனுக்கு இதில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கையிலேயே இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம் நார்மலாக கண்டிஷ்னர் பார்த்தீங்கன்னா தண்ணியில் அவ்வளோவா கரையாது அதனால் முதல்ல தண்ணியில் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம் இப்போ ஒரு அரை மூடி அளவுக்கு டெட்டால் சேர்த்துக்கலாங்க ரொம்ப அதிகமாகவும் சேர்க்கூடாது ஒரு அரை மூடி அளவுக்கு டெட்டால் சேர்த்துட்டு அரை ஸ்பூனுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய தூள் உப்பு அரை ஸ்பூனுக்கு சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த உப்பு நல்லா கரையணும் தூள் உப்புக்கு பதிலாக கல் உப்பு கூட சேர்த்துக்கலாம் இப்போது நம்ம வீட்டில் எந்தெந்த இடங்களை நம்ம க்ளீன் பண்ண போகிறோமோ அந்த இடங்களில் கையிலையே இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கலாங்க சப்போஸ் நீங்கள் கல்லுப்பு போட்டிருந்தீங்கன்னா நல்லா கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும் அதுக்கப்புறமா தான் யூஸ் பண்ணணுங்க நம்ம கல்லுப்பு ஏன் யூஸ் பண்ணுறோம் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது அது என்னென்னா நம்ம வீட்டுக்கு கண் திருஷ்டி படக்கூடாது அப்படின்னா நிறைய பேர் வீடு தொடக்கும்போது கழுவும் போது கல்லுப்பு போட்டு கழுவுவாங்க அது மட்டும் இல்லாமல் இந்த உப்பு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கிளீனர் அப்படின்னு கூட சொல்லலாம் நார்மலாக நம்ம சோப்பு செய்கிற வேலையை பல மடங்கு அதிகமாக இந்த உப்பு செய்யும் அதுக்காக தான் நம்ம எந்த பொருளை க்ளீன் பண்ணாலும் இந்த உப்பை சேர்த்துக்கிறோம் இப்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஹால் கிச்சன் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மாப்பு வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுக்க வேண்டியதாங்க இந்த மாதிரி மாப்பு இருந்ததுன்னா தொடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஒவ்வொரு முறையும் நம்ம தொடச்சிட்டு அதை வந்து தண்ணியில் பிழியணும்னு அவசியம் இருக்காது ஜஸ்ட் இந்த மாதிரி தொடச்சி எடுத்தாவே வீடு சூப்பராக பழ பழனும் இன்னும் இது நாம டெய்லி பண்ணாட்டாலும் வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு விட்டாவே நல்லாயிருக்கும் நம்ம வீட்டுக்கு வர்றவங்க நம்மக்கிட்டே கேட்பாங்க நீங்கள் உங்கள் வீடு டெய்லி துடைப்பீங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தரையெல்லாம் நல்லா பளிச்சுன்னு நல்லா பாலிஷாக இருக்கும் நான் சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு கண்டிஷனர் நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பொதுவாக எல்லாருமே ஷாம்பு தான் வீடு துடைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க ஷாம்புல இருந்து அதிகப்படியான நொறை வரும் சப்போஸ் நீங்கள் வந்து நார்மல் மாப்பு வச்சு பிழிஞ்சு பிழிஞ்சு துடைக்கிறீங்க அப்படின்னா ஷாம்பு போட்டு துடைச்சி எடுத்துக்கலாம் அந்த எல்லாம் போயிடும் ஆனால் கண்டிஷனர் பார்த்திங்கன்னா அதிகப்படியான நுரை வராது வழுக்காது வீடு துடைக்கிறதுக்கு நம்ம ஆசிட் யூஸ் பண்ணுறத ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதை விட இந்த மெத்தட்ல செஞ்சு பாருங்க தரம் எப்போவுமே மங்காமல் இப்போதான் பாலிஷ் போட்ட மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்கும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நம்ம அடுத்தா பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம தாளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன சட்டிகள் வச்சுருப்போம் இது பார்த்திங்கன்னா சட்டன்னு கரை பிடிச்சி போயிருக்கும் நான் வச்சிருக்கக்கூடிய இது பார்த்திங்கன்னா காப்பர் பாட்டன் தான் ஆனால் இது ரெண்டு மூணு டைம் நம்ம யூஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா உள் சைட்லேயும் நல்லா கறி பிடிச்ச மாதிரி இருக்கும் அதே சமயத்தில் இந்த வெளிப்புறத்துலேயும் நல்லா கறி பிடிச்ச மாதிரியும் இருக்கும் இது எல்லாம் நம்ம வந்து நார்மல் சோப்பு போட்டு தேய்ச்சா கண்டிப்பாக போகவே போகாது இந்த ஈஸியான டிப்ஸ் இந்த சிம்பிள் டிப்ஸை ஃபாலோ பண்ணாவே போதுங்க டக் டக்குன்னு ஈஸியாக ரெண்டு நிமிஷத்தில் பளபளன்னு பலனும் மாறது நாமளே பார்க்கலாம் இப்போ பாருங்கள் நான் தேய்ச்சிட்டே இருக்கிறேன் ரெண்டு நிமிஷம் கூட ஆகலை அதுக்குள்ளே அந்த கரை எல்லாம் போகிறது எப்படி தெரியுது பாருங்கள் இதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வீடு இருக்கக்கூடிய பவுடர் உப்பு அதாவது தூள் உப்பு இருக்கு இல்லைங்களா அந்த தூள் உப்பில் அரை ஸ்பூனுக்கு எடுத்து போட்டுட்டு ஒரு பழத்தை பாதியாக கட் பண்ணிவிட்டு அது மேலே வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிக்கிட்டே இருந்தால் போதும் அந்த கரை எல்லாம் போகிறது நாமளே பார்க்கலாம் இப்போ நான் தேய்ச்சி ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு ஃபுல்லாக நம்ம வந்து கிளீன் கிளீன் பண்ணி எடுத்துகிட்டேன் பாருங்க நம்ம வாங்கும்போது போது இந்த காபர் பாட்டம் நமக்கு எப்படி பழிச்சுட்டு இருக்குமோ அதே மாதிரியே கிடைக்கும் இதே மாதிரியே நம்ம உள் சைட்லேயும் கிளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடுத நம்ம நார்மலாக சோப்பு போட்டு பல மணி நேரம் தேய்ச்சி கஷ்டப்படுறத விட இந்த மெத்தில் ட்ரை பண்ணி பாருங்க சூப்பராக வெளுத்துடும் இதே மாதிரி காப்பர் பொருட்களை நம்ம ஈஸியாக கிளீன் பண்ணி எடுத்துக்கலாம் இதே மாதிரி நம்ம இரும்பு கடாய் அல்லது நார்மலான செம்பு பாத்திரங்களெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு நம்ம அப்படியே வச்சுக்கக்கூடாது அதாவது நம்ம தண்ணி இல்லாமல் நல்லா அந்த தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு வச்சோன்னா நமக்கு சீக்கிரமாக கரைப்பிடிக்காமல் இருக்கும் இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம் இந்த பாத்திரத்தில் பாத்தீங்கன்னா நான் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு துணி விரத்துக்காக யூஸ் பண்ணக்கூடிய லிக்விட் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன் எந்த ப்ராண்ட் லிக்யூட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க நான் இன்றைக்கி ஏரியல் லிக்யூட் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன் ஏரி லிக்விட் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் நல்ல சூப்பராக வேலையும் செய்யும் இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு டெட்டால் எடுத்துக்கலாங்க நான் இன்றைக்கி ஒரு அரை மூடி அளவுக்கு எடுத்துருக்குறேன் இப்போ நம்ம மூணாவதாக சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா உப்பு தான் இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கணும் இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க அப்போ தான் இந்த உப்பு ஃபுல்லாக இந்த லிக்விடு நல்லா இந்த மாதிரி கரைஞ்சி வரும் நம்ம தான் வீட்டு வேலை செஞ்சாலும் சரி ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற வேலையில் ஒன்று பார்த்திங்கன்னா இந்த க்ளீன் பண்ணுற வேலை ஒரு பாத்திரத்தை க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும் அல்லது நம்ம வீடு க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும் இல்லை ஒரு பாத்ரூமை க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும் இதுக்காக தான் நம்ம அதிகமாக செலவும் பண்ணுவோம் நேரத்தையும் செலவு பண்ணுவோம் ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் இதுக்காக நம்ம எடுத்துருக்கக்கூடிய இந்த மூணு பொருட்களையும் முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கணும் இப்போ நான் பாத்திரத்தில் எடுத்துருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா புளி தான் இந்த புளியை நான் வந்து இப்படியே கரைச்சி எடுத்துக்கல இது பார்த்திங்கன்னா நம்ம சாம்பார் வைக்கும் அல்லது ரசம் வைக்க போது நம்ம வந்து புளி யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா புளியை முதல் தண்ணியிலையும் ரெண்டாவது தண்ணிலையும் கரைச்சு நம்ம சாம்பார் வைக்கும் போதோ ரசம் வைக்கும்போதோ யூஸ் பண்ணுறோம் மூணாவது அந்த சக்கையை வந்து கண்டிப்பாக நம்ம தூர தான் போடுவோம் லைட்டாக புளிப்புத்தன்மை இருக்கவும் செய்யும் ஸோ அந்த மாதிரி நமக்கு வேஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய இந்த புளியை நம்ம அப்போவே குப்பையில் போடாமல் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஒரு நாலஞ்சு முறை இந்த மாதிரி நம்ம சாம்பார் ரசம் மாற்றி மாற்றி வச்சுக்க வைக்கும்போது நமக்கு புளித்தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும் இந்த புளித்தண்ணியை நம்ம எப்போ பாத்ரூம் கழுவுமோ அந்த டைமில் தண்ணிக்கு பதிலாக இந்த புளித்தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ இந்த புளித்தண்ணியில் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துருக்கிறேன் இது கூட செய்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு புளி தண்ணியை போய் இப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க இது பார்த்திங்கன்னா சூப்பராக வேலை செய்யும் நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஷ் பேஷின் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கழுவி விட்டு காய்ஞ்சதுக்கப்புறம் அப்படியே வடுவடுவாக தேங்கியிருக்கும் ஆனால் இந்த புளித்தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தேய்ச்சி பாருங்கள் அந்த வடு வடுவடுவாக இருக்கிறது ஒரு மாதிரி அந்த தண்ணி தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் தடயங்கள் இருக்கிறது அது எதுவுமே இருக்காது இதில் ஆசிட் எதுவுமே கலக்காதால் நம்ம கையிலையே இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க கையில் இந்த மாதிரி எடுத்து எந்த இடத்துல தேய்க்கணுமோ அந்த இடம் ஃபுல்லாக இந்த மாதிரி முதல்ல தண்ணியை ஊற்றி விட்டாச்சு உடனடியாகவே நம்ம வந்து ஒரு ப்ரெஷ்ஷு வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம் சூப்பராக க்ளீன் ஆகும் சப்போஸ் உங்ககிட்ட கொஞ்சம் நிறைய புளி தண்ணி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்ங்க எப்பப்போ தேவைப்படுதோ அதை கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் நல்லா சூப்பராக வேலை செய்யும் அதே சமயத்தில் அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய கரை எல்லாமே போயிடும் நமக்கு உப்பு கரை அதிகமாக தேங்கியிருக்கு அப்படின்னா கூட அதை கூட போக И இதே மாதிரியே நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய சிங்கில் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க நல்லா வேலை செய்யும் இப்போ நம்ம பாத்ரூமில் பார்த்திங்கன்னா நம்ம கலக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் நார்மலாக நம்ம பாத்ரூம் போது போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருக்கும் நிறைய பாத்ரூமில் பார்த்திங்கன்னா கரை படிஞ்சு அதிகமாக தேங்கியிருக்கும் நம்ம அடிக்கடி தேய்க்காம இருக்கிற காரணத்தால் உப்பு எல்லாம் அப்படியே படிஞ்சிருக்கும் ஏன் நமக்கு அந்த பிரச்சனையே கிடையாது அதே சமயத்தில் பாத்ரூமை போட்டு தேய்ச்சி தேய்ச்சி கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த தண்ணி நம்ம யூஸ் பண்ணுறதால பாத் பாத்ரூமில் அழுக்கு கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்குங்க நம்ம கொஞ்சம் அதிகமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பா பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம எப்பப்போ பாத்ரூமை யூஸ் பண்ணிவிட்டு வெளியே வரமோ அந்த டைமில் கொஞ்சமாக அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டாவே போதும் பாத்ரூமை கழுவாமல் நம்ம எவ்வளோ நாட்கள் அப்படியே போட்டிருந்தாலும் சரி பாத்ரூமில் கொஞ்சம் கூட கரை படியாமல் இருக்கும் முக்கியமாக உப்பு கரை படியாமல் இருக்குங்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கடினமான தண்ணி அதாவது உப்பு தண்ணி யூஸ் பண்ணுறதால கழுவினாலும் சரி அந்த உப்பு கரையெல்லாம் படிஞ்சு அப்படியே இருக்கும் இந்த மாதிரி மாதிரி கரை உப்பு தண்ணி படிகிற அந்த பாத்ரூமில் இந்த மாதிரி கிளீன் பண்ணி பாருங்கள் செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும் இது ஒன்று நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அல்லது நம்ம எப்பப்ப பாத்ரூமை கழுவுறோமோ அந்த டைமில் கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க வீணாக நம்ம வந்து குப்பையில் போடக்கூடிய அந்த வேஸ்ட் சக்கையை இந்த மாதிரி எடுத்து வச்சு யூஸ் பண்ணாவே போதும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்